LA families, LA couples.
எளிய ஃபேமிலிஸ், நாங்கள் தான் உங்களுடைய லெக்சர். நேற்று ஒரு கொஸ்டின் ஆன்சர் வீடியோ லைவ்ல கொஸ்டின் ஆன்சர் வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஆல்ரெடி கொஸ்டின் கேட்டு ஒரு 2 டேஸ் ஆயிடுச்சு.
நம்ம வீடியோ தான் இன்னும் எடுக்கலை.
ஏகப்பட்ட கொஸ்டின் கேட்டிருக்கீங்க. இன்றைக்கி தான் நாங்கள் எடுக்கிறோம். இன்றைக்கி வந்து தேதி வந்து 21ஆம் தேதி திங்கக்கிழமை இந்த வீடியோ எடுக்கிறோம். இன்றைக்கி தான் நீங்கள் பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
எஸ்,
ஸோ ரெண்டு வீடியோவாக நாங்கள் போடுறோம். பார்ட் 1 பார்ட் 2வாக போடுறோம். மேபி உங்களுக்கு நாளை காலையில் ஒரு வீடியோ போடுறோம், இல்லாட்டி இன்றைக்கி நீங்கள் பார்க்குற அன்றைக்கி எப்படி பார்த்தாலும் ஒரு வீடியோ போட்டுருவோம்.
ஓகே தான்.
கண்டிப்பாக பாருங்கள். இந்த தடவை வந்து எல்லா கொஸ்டினுக்கும் முடிஞ்ச அளவுக்கு ரீப்ளே, ரிப்பீட்டடான கொஸ்டினுக்கு வந்து ரீப்ளே வந்து அந்த ஒரு கொஸ்டின் பதில்.
ஒரு கொஸ்டின் மட்டும் ரிப்ளை அந்த மாதிரி.
ஆனால் கொஸ்டின் ஏகப்பட்டது கேட்டிருக்கீங்க, நிறையா தப்பு தப்பாகவும் பேசியிருக்கீங்க. தப்பான கொஸ்டினையுமே நாங்கள் படிக்கிறோம், கண்டிப்பாக பாருங்கள். அதுக்கு ரீப்ளேயும் பண்ணுறோம், கண்டிப்பாக பாருங்கள். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் தெரியும். நம்ம சேனல் புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிருங்க. வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோக்குள்ள போகலாம்.
ஸோ ஃபஸ்ட்டு கொஸ்டின்
ஃபஸ்ட்டு கொஸ்டின் வந்து இந்த சிஸ்டர் தான் ஃபஸ்ட்டு கமெண்ட் பண்ணியிருக்காங்க. பப்ளிஷ் பண்ண கொஸ்டின் எல்லாம் ஃபஸ்ட் நான் வாசிச்சிருந்தேன். தஷ்குட்டிக்கு ஃபீவர் சரியாயிடுச்சா? லெக்ஷனா இயர் ப்ராப்ளம் இப்போ பரவாயில்லையா?
பரவாயில்லை,
உங்களுக்கு லெக் பரவாயில்லையா? Sister take care of your health, big fan of you, keep rocking அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ ஃபீவர் பற்றி எங்கள் மூணு பேர் பற்றி விசாரிச்சிருக்கீங்க, ரொம்ப ரொம்ப thanks.
அதை ஃபஸ்ட்டாகவே படிச்சிட்டோம்.
ஆமாம்,
பரவாயில்ல சிஸ்டர், தம்பிக்கு கொஞ்சம் ஐஸ் திங்கிறான், எவ்வளோ சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறான்.
கேட்க மாட்டேக்கான், அழுகுறான்.
அழுகிறனால அதை வாங்கி கொடுக்குற மாதிரி இருக்குது. ஆனால் சளி இருக்குது. ஸ்கூலுக்கு இன்றைக்கி அனுப்பியிருக்கோம். இன்றைக்கி போயிருக்கான் ஸ்கூலில். காலையில் அழுதுகிட்டே தான் போனான்.
ஆமாம்,
போயிட்டு இப்போ ஒரு 2 மணி நேரம் கழிச்சு நாங்களே வந்திருக்கோம். விளாண்டுட்டு இப்போ தான் வந்தோம். ஸோ அதனால் எல்லாருக்குமே ஹெல்த்தி போகிற அளவுக்கு ஓகே. பட் தென்காசி கிளைமேட் மாறினால கொஞ்சம் சளி பிரச்சனைகள் ஆரம்பிக்கும் இனிமேல் தான்.
கிளைமேட் மாறிடுச்சு. எனக்குமே தொண்டை வலி,
எனக்கு இப்போ ஒரு மாதிரி இருக்குது, சளி எனக்கு பிடிச்ச இருக்கிற மாதிரி இருக்குது, மூக்கடப்பு மாதிரி.
மூக்கடுப்பு மாதிரி இருக்கு.
அதனால் வந்து கிளைமேட் மாறுது, மற்றபடி ஒன்றும் கிடையாது. தென்காசி சூப்பராக இருக்குது கிளைமேட்டு.
வேற லெவல் கிளைமேட். அடுத்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் மந்த்லி எவ்வளோ லோன் கட்டுறீங்க? இப்போ கட்டுற வீட்டுக்கு எவ்வளோ கடன் வாங்கியிருக்கீங்க? எவ்வளோ இன்னும் வாங்க போகிறீங்க? எப்படி சமாளிக்கிறீங்க செலவை? ஃபஸ்ட்டு மந்த்லி லோன் எவ்வளோ கட்டுறோங்கிறத ஃபஸ்ட் சொல்லிப்போம்.
லோன் வந்து காருக்கு வந்து 28,300 ரூபாய்.
28,300, அது நேற்று எடுத்துட்டாங்க.
ஐஃபோன், என்னோட ஐஃபோன் அருள் கிஃப்ட் பண்ணாங்களா பர்த்டேக்கு, அதுக்கு வந்து 3,900 கட்டுறேன்.
அதாவது 4 ரூபா.
டோட்டலாக ஓப்பனாக சொல்கிறேன், பொய்யெல்லாம் சொல்லலை. ஓப்பனாக வந்து 33,000 சில்லறை கட்டுற மாதிரி இருக்குது.
ஆமாம், 34 ரூபான்னு வச்சுக்கோங்க ரவுண்டா.
34 ரூபா மாதம் டியூ கட்டுறேன். யூடியூப்பில் வருமானம் எவ்வளோ வருதுன்னு ஓப்பனாக சொல்கிறேன். இந்த மாதம் வந்து இப்போ வரைக்கும் 15,000 ரூபா மட்டும்தான் வந்திருக்கு.
17,000 ரூபா ஏறி இருக்கு.
17,000 ரூபா வந்திருக்கு. போன மாதம் வந்து அதே மாதிரி ஒரு 45 ரூபா 35,000
48 ரூபா, அவ்வளோதான்.
48 அவ்வளோதான். இது வரைக்கும் நாங்கள் ஒரு வருஷமாக 40 50 தாண்டவே இல்லை.
மாட்டோம், தாண்டவும் மாட்டோம், அந்த மாதிரி தான்.
இது வரைக்கும் தாண்டல, தாண்டவும் மாட்டோமா என்னன்னு தெரில. வியூஸ் வந்து ரொம்ப கம்மி. ஏன்னா நிறையா யூடியூபர் வந்துருக்கனால
அது மட்டும் இல்லாமல் எல்லாத்துக்கும் வியூஸ் ரொம்ப கம்மியாயிருச்சு.
எல்லாருக்குமே கம்மியாக போகுது
நான் பெரிய பெரிய யூடியூபர்ஸ்க்கே 10M வச்சிருக்கிற யூடியூபர்ஸ்க்கே ரொம்ப வியூஸ் கம்மியாயிருச்சு.
வியூஸ், எல்லாருக்குமே டோட்டலாக மாறிடுச்சு.
இப்போ எப்படி வியூஸ் போகுது அப்படின்னா, இப்போ வந்து ஃபங்க்ஷன் வீடியோ போகும், ப்ரெக்னன்சி அந்த மாதிரி. இப்போ எங்கள் லைஃப்பில் ஏதாவது புதுசாக ஒரு விஷயம் நடந்தால் நீங்கள் பார்க்குறீங்க.
புதுசாக ஒரு விஷயம் நடந்தால் பண்ணுறாங்க, பார்க்குறாங்க,
இப்போ நானே ப்ரெக்னென்ட் ஆகிட்டேன் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக என்னோட சேனலை விரும்பி பார்ப்பீங்க.
வீடியோ பார்ப்பீங்க.
மிச்சப்படி ரெகுலர் வீடியோ வந்து போக மாட்டேங்குது வியூஸ் சுத்தமாக.
முன்ன மாதிரி இல்லை. ஸோ நாங்கள் மேக்ஸிமம் எங்களால் முடிஞ்சதை நாங்கள் போட்டுட்டு தான் இருக்கோம்.
ம்
அது வீடியோ போகுது போகல, நம்ம எப்போதும் ரெகுலராக வீடியோ போடுறது வீடியோ போடுறோம். நாங்கள் வீடியோ போட்டுட்டு அந்த வீடியோ போய் பார்க்குறதோ வியூஸ் போயிருக்கா போகலையோ அதெல்லாம் நாங்கள் எங்களுக்கு தெரியும்.
அப்பெல்லாம் பார்க்கவே மாட்டோம்.
வீடியோ இது போகும் இது போகாதுங்கிறது தெரியும்.
போகாதுன்னு தெரியும், அவ்வளோதான்.
இந்த வீடியோ 50K போகும், இந்த வீடியோ 60K போகுங்கிறது நார்மலாக தெரியும்.
இந்த வீடியோ சுத்தமாக போகாதுங்கிறது தெரியும்.
அதனால் நாங்கள் வந்து அதை கண்டுக்கிறதே இல்லை. ஸோ நம்மளால என்ன எஃபெக்ட் பண்ண முடியுதோ அவ்வளோ பண்ணுறோம். அதே மாதிரி வீடு கட்டுறது கடன் வாங்கியிருக்கலாம்னு நிறைய பேர் அதை கேட்குறீங்க. உண்மையிலேயே அது வாஸ்தவமானதான். இது வரைக்கும் நான் கடன் வாங்கலை.
இதுக்கப்புறம் எவ்வளோ வாங்க போறீங்க அதுவும் கேட்டிருக்காங்க.
இதுக்கப்புறம் எனக்கு வந்து ஒரு 5 lakhs மட்டும் தேவைப்படுது. பட் அதை நான் வாங்குறது வந்து இவங்க வீட்டு மூலம் வாங்கலாம், வீட்டு மூலம் கடன் இல்லை, ஒரு உதவியாக கொடுக்குற மாதிரி வச்சுருக்கோம். அது நடந்துச்சுன்னா நான் வீடு கட்டி முடிச்சிருவேன். பால் காய்ச்சி கூட ஏதாவது மற்ற ஃப்ரெண்டுக்கிட்ட ஏதாவது பண்ணி சமாளிச்சுக்கலான்னு இருக்கேன்.
சுபாஷ் அண்ணன் தரேன்னு இருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
நாங்கள் கேட்கவே இல்லை.
இப்போ ஏதாவது ஹெல்ப் பண்ணுறேன்னா அதனால் ஏன்னா பால் காய்ச்சி செலவு கண்டிப்பாக 2 லட்ச ரூபா வரும்.
சுபாஷ் அண்ணன் வந்து டேய் நான் தரேன்டா உனக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ம்
ஸோ மொய் வேற போட்டிருக்கேன். ஏன்னா மொய் காசை வந்து மேக்ஸிமம் அதை நான் எடுக்கிறது கொஞ்சம் டவுட்டு தான்.
கஷ்டம்தான்.
அந்த சாப்பாடு செலவு அந்த இதெல்லாம் கனெக்ட் பண்ணி தான் நான் பண்ணிகிட்டு இருக்கேன். மொய் மட்டுமே இப்போ ஒரு 6 மாதமாக 1 lakh மொய் போட்டிருக்கேன்.
ம்
ஸோ அது எனக்கு பெருமையாக இருக்குது.
நாங்கள் போட்ட மொய் மட்டுமே 1 lakh போட்டிருக்கோம்.
மொய் போட்டது, ஆமாம், அண்ணன் வீட்டுக்கு பண்ணது அது இது எல்லாமே சேர்த்தோம்னா, ஆமாம் எல்லாமே சேர்த்து தான் சொல்கிறேன், ஒரு 1 lakh கிட்ட வந்துருச்சு இப்போ வரைக்கும்.
சேர்த்துதான். ம்
ஸோ ஓகே அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அடுத்து இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு ஒரு 2 lakhs, ஆமாம் ஒரு 2 lakh மொய்யும் போட்டிருக்கோம்.
அதாவது இப்போ ரீசெண்டாக போன கல்யாணம் வரைக்குமே என் தம்பி கல்யாணத்துக்கு போனது சேர்த்த மொய், அப்புறம் தங்கேஸ்வரி, இந்த மாதிரி நம்ம யூடியூபர்ஸ், நம்ம ஃபேமிலி யூடியூபர்ஸுக்கு அந்த நீங்கள் கேட்பீங்க யார் யாருக்கெல்லாம் மொய் போட்டிருக்கீங்க அப்படின்ட்டு.
நிறையா யூடியூபர்ஸ் எல்லாருக்குமே போட்டிருக்கோம் எனக்கு தெரிஞ்சு.
என் சொந்தக்காரங்களுக்கு மோஸ்ட்லி நிறையா போட்டிருக்கோம்.
ஆமாம், ரெண்டாவது ஆமாம், ரெண்டாவது நான் போகாத ஒரு சூழ்நிலை இருக்கும் பார்த்தீங்களா, அதுக்கு மட்டும் என்னால் மொய்யும் போட முடியல, அவங்கள போய் பார்க்கவும் முடியல.
என்ன? ஆமாம்.
ஏன்னா நிறைய பேரை இப்போ கல்யாணம் சொல்லி போக முடியல, கொஞ்சம் கஷ்டம்.
ம் ரஞ்சித் அனிதா அண்ணன் கல்யாணத்துக்கு வந்து போக முடியல எங்களால்.
ஆமாம், போக முடியல எங்களால் அந்த டயத்தில் எதுவுமே பண்ண முடியல.
எங்கே? ஆமாம்.
பக்கத்தில் இருந்தால் கூட சில சென்னை வேற பிளான்
ஆனால் போகிறதுக்கு பிளான்லாம் பண்ணியாச்சு, பஸ்ஸில் போயிடுவோம் அப்படிலான்ட்டு. பட் போகக்கூடிய சூழ்நிலை எங்களுக்கு இல்லாமல் ஆயிடுச்சு.
சூழ்நிலை அமையலை. ஆனால் கண்டிப்பாக சென்னை போகிறவங்க வீட்டுக்கு போகணும் ஒரு பிளான் வச்சுருக்கோம், கண்டிப்பாக போவோம், நடக்கும் அது.
ம்
அதே மாதிரி வீட்டுக்கு கடன் வாங்கலை, வாங்கணும்னு சொன்னால் ஒரு 5 lakhs, நான் ஒரு இப்போதைக்கு ஒரு 3 lakhsக்கு மேலே ரெடி பண்ணிடுவோங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது.
நகையெல்லாம் வச்சா கூட எங்களுக்கு வந்துடும் தான் தோணுது.
ஆமாம், இப்போதைக்கு 10 lakhs தேவைப்படுது. ஒரு 3 lakhsக்கு மேலே வந்து ஓகேங்கிற மாதிரி இருக்குது. எல்லா நகையும் வச்சோம்னா ஒரு 3 to 4 lakhs வந்துடும்.
4 lakhs வரும் கரெக்டாக நகை, என் தாலி செயினை சேர்க்காம.
ஆமாம், இன்னும் ஒரு 5 lakhs மட்டும். ஆமாம், 5 lakhs வந்து வெளியில் அரேஞ்ச் பண்ணணும்னு வச்சுருக்கேன். அது ஏதாவது ஒரு முருகராக பார்த்து கொடுப்பாருன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது.
அது மட்டும் இல்லாமல் ப்ரொமோஷன் வந்து நிறைய அந்த மாதிரி கொடுத்தாருனா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
வெயிட் பண்ணி. ஆமாம், செலவுக்கு பால்காய் செலவுக்கு சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமாம்.
ஸோ இதான் எங்களுடைய பிளானு.
மாடி வீடு கட்டுறீங்களான்னு கண்டிப்பாக கேட்பீங்க. மாடி வீடு இப்போதைக்கு கட்டலை.
கட்டலை.
ஆனால் கட்டுற வாய்ப்பு இருந்தால் கண்டிப்பாக கட்டுவேன். அதுக்கு டைம் வேணும். போல போய் ஃபஸ்ட்டு வந்து ஊருக்கு போய்க்கிறேன், வீடு கட்டி பாலை காய்ச்சி குடியேறிக்கிறேன். அடுத்த பிளான் இல்லை, அதுக்கப்புறம் தான். நமக்கு தேவை வீடு, சொந்த வீடு இருந்தால் போதும்.
ஆமாம்,
அதுக்கு மாடி கட்டினா தான் சொந்த வீடா, காம்பவுண்ட் கட்டினா தான் சொந்த வீடா, பார்க்கிங் கல் போட்டால் தான் சொந்த வீடா அப்படிலாம் கிடையாது. நமக்கு தேவை 2 பெட்ரூமு, ஹாலு, கிச்சனு, சமைக்கிற இடம், படுக்கிறதுக்கு இடம், வந்து போக எல்லாரும் இருக்கிறதுக்கு ஹாலு.
வீடு
எனக்கு அது போதும். அந்த மைண்ட் செட்டில் தான் இருக்கேன்.
இருக்கும்,
அடுத்து நம்ம ஏதாவது நம்ம வீட்டுக்கு ஆர்டர் பண்ணணும், ஏதாவது பண்ணணும் அப்படின்னா நமக்கு வர அமௌண்ட்டு கண்டிப்பாக வரும். வரும்போது கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம செஞ்சுக்குவோம்.
பண்ணிக்கலாம்.
எப்போ செஞ்சாலும் நம்ம வீட்டு தான் பண்ண போகிறோம். ஸோ செஞ்சுக்குவோம்னு ஒரு மைண்ட் செட்டில் வச்சுருக்கேன்.
ஆமாம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்க வந்து நிறைய கொஸ்டின் கேட்டிருக்கிறாங்க. உங்கள் ஃபோனில் அண்ணாவோட நம்பரை எப்படி சேவ் பண்ணியிருக்கிறீங்க?
எப்படி சேவ் பண்ணியிருக்கீங்க அருள்மொழி மேடம்?
நான் எப்படி சேவ் பண்ணியிருக்கேன்? இதெல்லாம் இதுலேயே இருக்குமே, எப்படி சேவ் பண்ணியிருப்பேன்ட்டு
அந்த தான் இருக்கு, போயிடுச்சு.
இதாக இருக்குது.
நானும் அப்படி தான் சேவ் பண்ணியிருக்கேன். என் செல்லு வீடு.
நீ அப்போல்லாம் ஒன்றும் சேவ் பண்ணல.
அப்புறம் எப்படி சேவ் பண்ணியிருக்கேன்?
இதாக இருக்கு பாருங்க.
குட்டிமான்னு சேவ் பண்ணியிருக்கு.
நான் குட்டிமான் தான் சேவ் பண்ணியிருப்பேன். நீ மை செல்லம், மை செல்லம், my life my செல்லம்னு சேவ் பண்ணியிருக்கோம்.
நான் செல்லம் சேவ் பண்ணியிருக்கேன். ஆமாம்,
லெச்சு வந்து என்னோட நம்பரை வந்து my life my செல்லம்னு சேவ் பண்ணியிருப்பாங்க.
நார்மல் தானே இது.
ஆமாம். அப்போ உங்களுக்கு உங்கள் அப்பாவை ஃபஸ்ட்டு பிடிக்குமா இல்லை லெக்ஷனாவை ஃபஸ்ட்டு பிடிக்குமா? எனக்கு ரெண்டு பேருமே பிடிக்காது. எனக்கு என் பிள்ளைய தான் மொத மொத பிடிக்கும். அதுக்கப்புறம் தான் இந்த ரெண்டு பயலோடும். என்ன
கேள்வியில நீ மாத்தில சொல்ற. கேள்வி கேட்டதுக்கு மட்டும் தான் பதில் சொல்லணும்.
நான் சொல்லிட்டேனே, ரெண்டு பேருமே எனக்கு பிடிக்காது.
அதுல தர்சனை பிடிக்குமா, உங்க அப்பா பிடிக்குமா, லட்சுமணனை பிடிக்குமான்னு கேட்கல. உங்களுக்கு உங்க அப்பா பிடிக்குமா, லட்சுமணா பிடிக்குமா?
அப்பாவை பிடிக்குமா லெச்ச பிடிக்குமா? எனக்கு ரெண்டு பேரையும் பிடிக்காதுங்கிற பட்சத்துல நான் எதுக்கு அதுக்கு பதில்?
நான் வந்து 4 வருஷம் தான் ஆகுது. சின்ன பிள்ளையில இருந்து தூக்கி வளர்த்தது வந்து உங்க அப்பா.
எங்க அப்பா. ஆமா, அது எல்லாத்தையும் தாண்டி எனக்கு என் பிள்ளைய தான்ப்பா பிடிக்கும்.
யாரா இருந்தாலுமே அது சொல்ல
என் உயிர்ல இருந்து என் கலந்து வந்திருக்கான், ஊனாகி உயிராகி வந்திருக்கான் என் புள்ள.
சரி பிடிக்கும்.
அதனால என் பிள்ளைய தான் பிடிக்கும்.
சரி, ஓகே ஓகே. உன்னோட டைலாக்.
உங்களுக்கு எந்த பிளேஸுக்கு போகணும்னு ரொம்ப நாள் ஆசை சிஸ்டர் அண்ட் ப்ரோ? கண்டிப்பாக இந்த கொஸ்டினுக்கெல்லாம் நீங்கள் ரீப்ளை பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
எங்க போகணும் ரொம்ப நாள் ஆகுது.
எனக்கு எங்கே போகணும்னு ரொம்ப ஆசைன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து இந்த மாதிரி அந்த பனி பிரதேசம் இருக்கும் பாருங்களேன், அந்த மாதிரி காஷ்மீர் அந்த மாதிரி இடத்துக்கு போகணும்னு எனக்கு ஆசை. அப்பெல்லாம் இல்லை, அப்பெல்லாம் கிடையாது, பரவாயில்ல.
உன்னைய கொன்றுவாங்க, நான் வந்துடுவேன்.
எனக்கு அந்த மாதிரி கூலிங்கான பிளேஸ்க்கு போக ரொம்ப பிடிக்கும்.
காஷ்மீர்
அப்புறம் கேரளாவுக்கு போக பிடிக்கும். கேரளாவுக்கு ரெகுலராக போகிறது தான். பட் ஆனால் ஒரு சில இடம் திருவனந்தபுரம் கோயிலுக்கு போகிறது வந்து ரொம்ப நாள் ஆசை. அதுக்கு போவே இல்லை, போகணும்னு வச்சுருக்கோம். இந்த மாதிரி உனக்கு?
எனக்கு என் பிள்ளைய கூட்டிகிட்டு உன்னைய கூட்டிகிட்டு எங்கே வேணாலும் போனாலும் ஓகே தான். நிம்மதியாக இருக்கணும் அந்த இடத்துக்கு போயிட்டு, அது மட்டும்தான். அது கொடைக்கானல் இருந்தாலும் பரவாயில்ல, இந்த இருக்கிற மதுரை அதிசயம் போனாலும் பரவாயில்ல, எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவ்வளோதான். ஜாலியாக இருக்கணும், எந்த மைண்ட்ல எதுவுமே இருக்கக்கூடாது, அவ்வளோதான். என்ஜாய் பண்ணணும்.
சரி, ஓகே. அடுத்து ஒருத்தர் கேட்டிருக்கீங்க, தர்ஷுக்கு இப்போ உடம்பு எப்படி இருக்கு? சூப்பராக இருக்கு, நல்லா இருக்கு.
பரவாயில்ல, சூப்பராக இருக்கு, பரவாயில்ல.
தடமோ சளி தான் இருக்கு அவனுக்கு.
இல்லை
நீங்கள் சாரீ கலெக்ஷன்ஸ் வீடியோ போடுங்க. இனிமேல் ரெகுலராக நம்ம சாரீ கலெக்ஷன்ஸ் வீடியோ வரும் பாருங்கள்.
ஒரு பொண்ணா ஒரு
எனர்ஜியாக இருங்க டெய்லியும், கண்டிப்பாக எனர்ஜியாக இருக்கும்.
எனர்ஜியாக ஏன் இருக்க முடியும் இருக்கலை அப்படின்னா, தம்பிக்கு இப்போ ரீசெண்டாக உடம்பு சரியில்லை. ரெண்டாவது நாங்கள் அதிகமாக ட்ராவல் பண்ணுறோம் சிஸ்டர். எங்களோட ட்ராவல் அதிகம், நீங்கள் நினைக்கிற மாதிரி கிடையாது. இப்போ நாங்கள் ஊருக்கு போயிட்டு வந்தோம்னா ஒரு வாரத்துக்கு வந்து ஒன்றுமே பண்ண முடியாது எங்களால். ஸோ இப்போ நேற்று கூட நாங்கள் மதுரை பக்கத்தில் சிவகங்கைக்கு போகிற வழியில் ஒரு இடத்துக்கு போயிட்டு வந்தோம். இன்னமும் அந்த உடம்பு வலி, நான் தான் ட்ரைவ் பண்ணுறேன், டிரைவர்லாம் இன்னும் எவ்வளோ கிலோமீட்டர்லாம் நான் ஒரு ஆள் தான் ஓட்டுறேன். ஸோ அந்த இது தம்பி இவங்க தான் வச்சுருப்பாங்க. மேக்ஸிமம் பேக் சீட்டு போகவே மாட்டேன் தம்பி. ஸோ அவன் மடியிலேயே தான் இருப்பான்.
என் மடியிலேயே தான் உட்காருவான்.
ரொம்ப போட்டு பாடா படுத்துவான் தம்பி. குழந்தைய பற்றி உங்களுக்கு தெரியும்ல. ஸோ இது எல்லாமே நாங்கள் பார்க்குறனால எல்லாமே இருக்குது. அதனால ஒரு எப்படி நாங்கள் இப்போ ஒரு இந்த மாதம் ஃபுல்லாக ஃபுல் ட்ராவல் டயர்ட்லேயே தான் லைஃப்பை ஓட்டிகிட்டு இருக்கோம். அப்படி சொல்லப்போனால் மந்தமாக ஓட்டிகிட்டு போகிறோம். பட் நல்லா தான் இருக்கும், ஜாலியாக தான் இருக்கும்.
ஆமாம், நல்லா இருக்கு.
அது எங்களுக்கு தெரியும். பட் வீடியோ நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு நல்லா டிஃப்ரெண்ட்டாக தெரியும். பட் நாங்கள் போகிற இடம், சாப்பிட்றது, வெளியில் போய் சாப்பிட்றது, ஜாலியாக இருக்கிறது, அதெல்லாம் ஓகே தான்.
ம்
பட் அந்த ட்ராவலுங்கும் போது நமக்கு ரொம்ப, நீங்கள் ஒரு தடவை பஸ்ஸில் போயிட்டு வந்தாலும் ஒரு காரில் போயிட்டு வந்தாலும் எப்படி இருக்கும், நாங்கள் ரெகுலராக போய்கிட்டு இருக்கோம். இதே மாதிரி எங்கள் ஊருக்கு போயிட்டு வந்தாலும் அந்த மாதிரி தான். ஏன்னா ரொம்ப ட்ராவல். தென்காசி இந்த கேரளா பார்டர்லேருந்து நான் எங்கேயோ ஒரு தலைவிக்கு போகிறேன். ஸோ கிட்டத்தட்ட 350 கிலோமீட்டர்னா அப் அண்ட் டவுன் 600 கிலோமீட்டருக்கு மேலே இருக்குது. ஒரே டிரைவர் ஐ மீன் நான் தான் சொல்கிறேன், ஓட்டும் போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அது வண்டி ஓட்டுறவங்களுக்கு தான் அது தெரியும் உண்மையிலே. ஸோ அதனால் டயர்டாக தான் இருக்கும். நீங்கள் அதனால உங்கள் வீடியோவில் பார்க்கும்போது மந்தமாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டு தான். வேறு என்ன பண்ணுறது, லைஃபு கொண்டு போகிறோம், பொறுமையாக கொண்டு போய்கிட்டு இருக்கோம். வீடெல்லாம் பாலை காய்ச்சிட்டு உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக அப்படியே எல்லாமே பண்ணுறோம். எதுனாலும் கண்டிப்பாக நடக்கும்.
வரோம் பார்ப்போம். அடுத்து வந்து தர்ஷ்குட்டி வந்து ப்ரீகேஜியா எல்கேஜியான்னு கேட்குறீங்க. ப்ரீகேஜி இப்போ படிக்கிறது, ப்ரீகேஜி தான் படிக்கிறேன்.
இப்போ படிக்கிறது ஏதோ சொன்னீங்க ஃப்ளிப்கார்ட் கிண்டர் கார்டன்.
கிண்டர் கார்டன்
அடுத்து படிக்க போகிறது வந்து அங்கே அங்கே போயிடுவோம்னு நினைக்கிறேன்.
எல்கேஜி, அடுத்ததான் எல்கேஜி, இப்போ ப்ரீகேஜி தான் படிக்கிறான்.
அதுக்குள்ளேயும் பார்ப்போம்.
ஹாய் அண்ணா அண்ணி, நீங்கள் கீரமங்கலம் போயிட்டா ரித்துவை மிஸ் பண்ணுவீங்களா? உங்கள் அப்பா உங்களுக்கு கொடுத்த பிளேஸ் என்ன ஆச்சு? நீங்கள் கீரமங்கலம் போயிட்டு உங்கள் அப்பா அம்மாவை மிஸ் பண்ணுவீங்களா? இப்போ ஜாயின்ட் ஃபேமிலியாக இருக்கீங்க, கீரமங்கலம் போனால் நீங்கள் தனியாக இருப்பீங்கன்னு உங்களுக்கு கஷ்டமாக இல்லையா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து ரித்துவை மிஸ் பண்ணுவீங்களான்னு கேட்கீங்க.
கண்டிப்பாக இருக்கும்.
கண்டிப்பாக மிஸ் பண்ணுவோம். ஏன்னா முழு நேரமும் விளாண்டுட்டு ஒரே வீட்டில் இருக்கிறதுனால ரொம்ப மிஸ் பண்ணுவேன் அவனை.
விளாண்டுட்டு இருக்காங்க.
உங்கள் அப்பா உங்களுக்கு கொடுத்த இடம் என்ன ஆச்சு? அந்த இடம் அப்படியே இருக்குது. அது என்னைக்கா இருந்தாலும் அது எனக்கு தான்.
வீடு கட்டுறதா பிளான் வச்சுருக்காங்க அவங்க.
இந்த வீடு கட்டி முடிச்சதுமே எங்கள் அப்பா கெட்டி தரேன்னு இருக்காங்க.
அவங்க அப்பா அம்மா மாமனார் மாமியார் வந்து கட்டுறேன் ஆரம்பிக்கவான்னு கேட்டாங்க.
எங்கள் அப்பா இப்போவே நான் வேணா கெட்டுறேன் அப்படின்னாங்க. நோ வேண்டாம், நம்ம கெட்டி இந்த கீரமங்கலம் வீடை கெட்டி முடிச்சு கொஞ்சம் ஒரு வருஷம் ஆகட்டும்.
இப்போதைக்கு வேணாம்.
ஒரு வருஷம் ஆனதுக்கப்புறம் நம்ம அதை அங்கே பார்த்துக்கலாம்.
அதுக்கு வந்து வாசல்லாம் மாற்றிட்டோம். இப்போ ஃபுல்லாகவே மாற்றி பிளான் வச்சுருக்கோம்.
மாற்றிட்டோம்.
கார் பார்க்கிங்லாம் வேறு மாதிரி
அதுக்கு வந்து பட்ஜெட் வந்து நாங்கள் பண்ணது பார்த்தீங்கன்னா ரொம்பலாம் இன்டீரியல் அந்த மாதிரிலாம் நம்ம பிளான் பண்ணல. இப்போ நாங்கள் ஃபேமிலியாக போகிறோம்.
வந்தால் போனால் தங்குறது.
ஏன்னா எங்கள் குலதெய்வம், எங்கள் ரெண்டு குலதெய்வமே அங்கே தான் இருக்குது. அப்படிங்கும் போது போனால் வந்தால் எங்கள் அத்தை மாமா வந்து தங்குறதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு இடம் வேணுங்கும் போது அதுதான். இப்போ எங்கள் அப்பா வச்சிருக்கிற வீடு சப்போஸ் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் எங்கள் அண்ணன் வந்து அங்கே இருந்துட்டான், எங்கள் அண்ணனுக்கு வந்து அந்த வீடை கொடுத்துருவாங்க எங்கள் அப்பா எப்படியுமே.
ஏன்னா தென்காசி இருக்கிற வீடு வந்து ஒத்தி வீடு. இது வந்து ஸோ இந்த நான் இருக்கிற வீடு வந்து சொல்கிறேன்.
ஒத்தி வீடு இது. ஸோ அதனால சொந்த வீடுங்கும் போது அது எங்கள் அண்ணனுக்கு தான் போகுங்கும் போது எங்கள் அப்பா அம்மாவுமே கடைசி காலத்தில் அந்த வீட்டில் இருந்துக்கலாம். அதனால பிரச்சனை இல்லை. அதனால கண்டிப்பாக அங்கே வந்து வீடு கட்டியே ஆகணும்.
மேக்ஸிமம் அது வந்து 12 லட்ச ரூபா அதான் பிளான் வச்சுருக்கோம்.
ஆமாம்
ஏன்னா கட்டுற 12 லட்ச ரூபாய்க்கு சூப்பராக வீடு கட்டி நிறையா இருக்கு. நாங்கள் அந்த பிளானில் தான் இருக்கோம்.
ஆமாம்.
அது இப்போ கட்டலை, இப்போதைக்கு எங்கள் வீடு நம்ம வீடை முடிப்போம்னு வச்சுருக்கோம்.
ஓ, எப்படியுமே ஒரு கீரமங்கலம் வீடை கட்டி ஒரு 2 வருஷமாவது கேப் கழிச்சு தான்.
ஆமாம்,
அடுத்து உங்கள் அம்மா அப்பாவை மிஸ் பண்ணுவீங்களா அப்படின்னு கேட்கீங்க. எப்படிங்க மிஸ் பண்ணாமல் இருப்பேன்?
கண்டிப்பாக
கண்டிப்பாக மிஸ் பண்ணுவேன். வராமல் போகாமல் நம்ம இருக்க போகிறது கிடையாது. கண்டிப்பாக நம்ம வந்துட்டு வந்துட்டு தான் போவோம். அதனால பிரச்சனை இல்லை. அதனால நம்ம வந்துட்டு வந்துட்டு தான் லீவுக்கு தர்ஷனுக்கு ஒரு 3 நாள் லீவுனாலுமே நம்ம வந்து பார்ப்போம்.
லீவு கிடைக்கும் போது 3 நாள் 4 நாள் லீவு இருக்கும்போது வருவோம்.
அந்த மாதிரி வருவோம். வந்து கண்டிப்பாக நம்ம இருப்போம். ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு வரதான் போகிறோம்.
வீடியோவும் எடுப்போம். அதனால் ஒரு பிரச்சனை இல்லை. ஃபங்க்ஷன் அந்த மாதிரி இருக்கும்போது வந்து தானே ஆகணும், ஒரு வழி இல்லை.
வருவோம்.
இப்போ நாங்கள் எப்படி நம்ம கீரமரத்துக்கு நாங்கள் அடிக்கடி போயிட்டு வரோமோ அந்த மாதிரி அந்த நேரத்தில் அங்கே இருக்கும்போது உடனே போயிட்டு அங்கே செட்டில் பண்ணுறதுமே ரொம்ப கஷ்டம் தான் என்னையை பொறுத்த வரைக்கும்.
அந்த மாதிரி தான் இங்கே வருவோம்.
மாறிக்கணும் கொஞ்சம். ஏன்னா ஜாமான் அங்கிட்டு இங்கிட்டு மாற்றணும், நிறைய வேலை இருக்குங்க. அது கிட்டத்தட்ட 2 மாதமாவது நான் ரொம்ப அலையிற மாதிரி இருக்கும்.
ம்,
கொஞ்சம் பிரேக் எடுத்து பிரேக் எடுத்து தான் பண்ணுற மாதிரி இருக்கும். எல்லார் வீட்லேயுமே எல்லா அப்பா அம்மாவும் எல்லாருமே மிஸ் பண்ணுவோம் கண்டிப்பாக. இல்லாமல் இருக்கவே இருக்காது. நீங்கள் ஊருக்கு போனாலுமே ஒரு வாரம் ஊரில் இருந்தாலுமே எல்லாரையும் மிஸ் பண்ணுவோம்.
இருக்கவே இருக்காது. மிஸ் பண்ண தான் செய்வோம்.
என்னன்னா என்ன சொல்கிறது அப்படின்னா
அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ ஜாயிண்ட் ஃபேமிலியாக இருக்கிறீங்க. கீரமங்கலம் போனால் நீங்கள் தனியாக இருப்பீங்கன்னு உங்களுக்கு கஷ்டமாக இல்லையா?
தனியாக இருப்பீங்க.
கஷ்டமாக தான் இருக்குது. எங்கள் அத்தை வந்து எங்கள் கூட இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். என்னைய பொறுத்த வரைக்கும் அதான் வந்து போனால்.
வந்து போனா
இப்போ மஞ்சு வீட்டுக்கு எப்படி எங்கள் அத்தை வந்து போயிட்டு போயிட்டு வராங்களோ அதே மாதிரி எங்கள் வீட்டுக்கும் வந்துட்டு வந்துட்டு போகணும்.
வந்துட்டு போகிறாங்களோ
வந்துட்டு வந்துட்டு போனால் நல்லது.
வந்துட்டு நல்லதுன்னு.
நம்மளுக்குள்ளேயே ஒரு மனஸ்தாபம் வராமல் இருக்கும்.
ஆமாம், வந்துட்டு போவாங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது.
எனக்கும் அப்படிதான் இருக்கு.
நான் பார்த்துக்குவோம், அந்த நேரம் சொல்லிக்குவோன்னு சொல்லியிருக்கேன்.
பார்ப்போம்.
அப்படியே எங்கள் அம்மா இந்த கண்டிப்பாக இந்த வீடியோ இப்படி உட்காந்து கேட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த வீடியோவை அம்மா உன் மருமக சொல்லியிருக்கா, அது மாதிரி நீங்கள் பார்த்துக்கோ.
இல்லை, எனக்கு தோணும்ல.
அப்பாவுக்கும் சொல்லிக்கிறேன்.
எனக்கு என்னன்னா, இப்போ எங்கள் அம்மா பக்கத்து, இப்போ கொடிக்கரை மேலே எங்கள் அம்மா வீடு இருக்குன்னா நம்ம எங்கள் அம்மா வந்து இருக்கும்.
அது புரியுது நீ சொல்றது. பக்கத்து
இவ்வளோ தூரத்தில் இருக்கும்போது எனக்கு யார் இருக்கா?
வரும் வரும்
அப்போ உங்கள் அம்மா தான் வந்து வந்து என்னை பார்த்துக்கணும். இப்போ நீயுமே வெளியில் போயிட்டா.
உடனே வந்து. ஆமாம், நான் எங்கே வெளில போக போகிறேன், கீழே தண்ணி இருக்கு.
ஐயோ தொண்டை வேற கட்டுது. சொல்கிறேன்,
வந்துட்டு இருந்துட்டு போவாங்க, வராமலாம் இருக்க மாட்டாங்க.
அவ்வளோதான். சும்மா வாரத்துக்கு ஒரு அந்த மாதிரி.
நான் சொல்லிடுவேன் அதெல்லாம். அம்மா இந்த மாதிரி வந்துட்டு போமா, அவளுக்கும் கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும், எங்களுக்கும் சந்தோஷமா இருக்கும், பேரனையும் பார்த்த மாதிரி இருக்கும், நாங்களும் அது மாதிரி வருவோம். நீங்கள் வரல அப்படின்னா நானும் வரமாட்டேன் அப்படின்ட்டு பக்கத்துலேயே இருந்தாலும் வரமாட்டேன்றீ உடனே.
மோஸ்ட்லி அங்கே இருக்கும்போது வந்த பிரச்சனையே அதுதான். எங்களை வந்து பார்க்கல அந்த மாதிரி தான். அதனால அடுத்து அந்த பிரச்சனை நடக்காம அந்த தான்.
வராதுங்க, வராது, அதை பார்த்துக்கலாம், சமாளிச்சுக்கலாம்.
அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா
இன்னும் கீழே போயிட்ட ஒரே
அதுதான் ஃபர்ஸ்ட் கமெண்ட். அதெல்லாம் தான்.